1978ஆம் ஆண்டிலேயே 26% இடஒதுக்கீட்டு மாடலை அறிமுகம் செய்தவர் கர்ப்பூரி தாக்கூர். கர்ப்பூரி தாக்கூர் ஒரு வலதுசாரியோ ஹிந்துத்துவவாதியோ அல்லர். அவர் ஒரு சோசியலிஸ்ட். அப்படி இருக்கும்போது அவருக்கு பாரத் ரத்னா விருதை மோடி அரசு ஏன் கொடுக்கிறது? அதற்கு பின்னால் இருக்கும் அரசியல் என்ன?
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. பீகாரின் முன்னாள் முதல்வர் மறைந்த கர்ப்பூரி தாக்கூருக்கு அவரது 100வது பிறந்த நாள் கொண்டாடப்படும் வேளையில் பாரத் ரத்னா விருது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நாட்டின் மிக உயரிய பாரத் ரத்னா விருது 1954ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. கலை, இலக்கியம், அறிவியல், பொது வாழ்க்கை, சேவை உள்ளிட்ட துறைகளில் சிறந்து விளங்குவோருக்கு இந்த விருது வழங்கப்படுகிறது. முதல் பாரத் ரத்னா விருது ராஜாஜிக்கு வழங்கப்பட்டது. கடைசியாக 2019ஆம் ஆண்டு முன்னாள் குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி, நானாஜி தேஷ்முக், மறைந்த இசைக்கலைஞர் பூபேன் ஹசாரியா ஆகியோருக்கு பாரத் ரத்னா விருது வழங்கப்பட்டது. அதன் பிறகு கடந்த சில ஆண்டுகளாக யாருக்கும் பாரத் ரத்னா வழங்கப்படவில்லை. இந்நிலையில் குடியரசு தினத்தை ஒட்டி பீகார் முன்னாள் முதல்வர் கர்ப்பூரி டாக்கூருக்கு மறைவுக்கு பிந்திய விருதாக பாரத் ரத்னா அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பை குடியரசுத் தலைவர் மாளிகை நேற்று இரவு வெளியிட்டது. இந்த அறிவிப்பை வரவேற்றுள்ள பிரதமர் மோடி, கர்ப்பூரி டாக்கூருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கும் பாரத் ரத்னா விருது அவரது பங்களிப்பை கௌரவப்படுத்துவதுடன் நேர்மையான, நியாயமான சமத்துவ சமுதாயத்தை உருவாக்கும் அவரது லட்சிய பணியில் நம்மை ஊக்கப்படுத்துவதாகவும் அமைந்துள்ளது என்று குறிப்பிட்டிருக்கிறார். பீகாரின் சமஸ்திபூர் மாவட்டம் பிதோஜ்கியா கிராமத்தில் 1924 ஜனவரி 24ஆம் தேதி மிக சாதாரண நாவிதர் சமூகத்தில் பிறந்தவர் கர்ப்பூரி தாக்கூர். மாணவ பருவத்தில் சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்று 26 மாதங்கள் சிறையில் இருந்தார். நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு ஆசிரியராக பணியாற்றினார். பின்னர் சோசியலிஸ்ட் கட்சியில் இணைந்தார். 1952ஆம் ஆண்டு முதன்முறையாக பீகாரின் தேஜ்பூர் தொகுதியிலிருந்து எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1970 டிசம்பர் முதல் 71 ஜூன் வரையிலான 163 நாட்களும், 1977 ஜூன் முதல் 79 ஏப்ரல் வரையிலான 301 நாட்களும் பீகார் மாநில முதல்வராக கர்ப்பூரி தாக்கூர் பதவி வகித்தார். அவரது ஆட்சி காலத்தில் பீகாரில் முழு மதுவிலக்கு அமல்படுத்தப்பட்டது.
1978ஆம் ஆண்டிலேயே 26% இடஒதுக்கீட்டு மாடலை அறிமுகம் செய்தவர் கர்ப்பூரி தாக்கூர். பீகார் மாநில அரசின் வேலை வாய்ப்புகளில் இதர பிற்படுத்தப்பட்டோருக்கு 12%, மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு 8%, மகளிருக்கு 3%, பொருளாதாரத்தில் நலிவடைந்த உயர் ஜாதியினருக்கு 3% என 26% இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தார். அதனால் தான் மக்களின் தலைவர் என்ற பொருளில் ஜனநாயக் என்று அழைக்கப்படுகிறார் கர்ப்பூரி தாக்கூர். மிக எளிமையானவர், அப்பழுக்கற்றவர் என்று பெயர் எடுத்தவர். சம்யுக்த சோசியலிஸ்ட் கட்சியின் தலைவராகவும் இருந்த கர்ப்பூரி தாக்கூர் 77இல் ஜனதா கட்சியுடன் தன் கட்சியை இணைத்தார். ஜனதா கட்சி உடைந்த பிறகு சரண் சிங்குடன் இணைந்து பணியாற்றினார். பீகாரின் முக்கிய தலைவர்களான நிதிஷ்குமார், லாலு பிரசாத் யாதவ், தேவேந்திர பிரசாத் யாதவ், ராம்விலாஸ் பாஸ்வான் ஆகியோரின் ஆதர்சமாக விளங்கியவர் கர்ப்பூரி தாக்கூர். 1952 முதல் 1988 பிப்ரவரி 17ஆம் தேதி காலமாகும் வரை பீகார் எம்எல்ஏவாக தொடர்ந்து இருந்தவர் கர்ப்பூரி தாக்கூர். 77இல் அவர் எம்பியாக இருந்தது. 1984 சட்டப்பேரவை தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டது ஆகிய சம்பவங்கள் தவிர மற்ற எல்லா ஆண்டுகளிலும் அவர் பீகார் எம்எல்ஏவாக இருந்து வந்திருக்கிறார். இன்று கர்ப்பூரி டாக்கூரின் 100வது பிறந்த நாள் என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கு மிக முக்கியமான கேள்வி எழுகிறது. கர்ப்பூரி தாக்கூர் ஒரு வலதுசாரியோ ஹிந்துத்துவவாதியோ அல்லர். அவர் ஒரு சோசியலிஸ்ட். அப்படி இருக்கும்போது அவருக்கு பாரத் ரத்னா விருதை மோடி அரசு ஏன் கொடுக்கிறது? அதற்கு பின்னால் இருக்கும் அரசியல் என்ன? தன்னை ரொம்ப ஸ்மார்ட்டாக நினைத்துக் கொண்டு பீகார் சட்டப்பேரவையில் 2023 அக்டோபர் 2ஆம் தேதி ஜாதிவாரி கணக்கெடுப்பு முடிவுகளை வெளியிட்டார் நிதிஷ்குமார். அதைத் தொடர்ந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பை இந்தியாவுக்கான தீர்வாக, சர்வரோக நிவாரணியாக போகுமிடமெல்லாம் பேசி வந்தார் ராகுல் காந்தி. இந்தியாவுக்கான தீர்வு இடஒதுக்கீட்டில் மட்டுமே அடங்கியிருப்பதாக கூறி வந்தனர். மகளிர் இடஒதுக்கீடு கொண்டு வந்த மோடியை சமூக நீதிக்கு எதிரானவர் போல சித்தரித்தனர். அவர்களின் நோக்கம் இந்துக்களின் வாக்குகளை ஜாதிய அடிப்படையில் பிளப்பது. இந்நிலையில் சமூக நீதிக்காக பாடுபட்ட 26% இடஒதுக்கீட்டை 1978 பீகாரில் அமல்படுத்திய அப்பழுக்கற்ற சோசியலிஸ்ட் தலைவரான கர்ப்பூரி டாக்கூருக்கு பாரத் ரத்னா வழங்குவதென முடிவெடுத்தார் மோடி. இதன் மூலம் தான் இடஒதுக்கீட்டுக்கு, சமூக நீதிக்கு எதிரானவர் அல்ல என்பதை மோடி நிரூபித்தார். நிதிஷ்குமார் ஜாதிவாரி கணக்கெடுப்பை வெளியிட்டதால் ஏற்பட்ட தாக்கத்தை கர்ப்பூரி டாக்கூருக்கு பாரத் ரத்னா வழங்கியதன் மூலம் நிரபல் செய்து விட்டார் மோடி. இதுதான் மோடி. தகுதியானவருக்கு விருதும் கிடைக்கும், அந்த விருதுக்கு பின்னால் அரசியலும் இருக்கும்.
ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு மக்கள் ஆதரவு உள்ளதாமே.
ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஆதரவாக 81% பேர் கருத்து தெரிவித்துள்ளனர் என்கின்ற தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது.
மக்களவை, சட்டப்பேரவை மற்றும் உள்ளாட்சி தேர்தல்களை 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரே நேரத்தில் நடத்துவது குறித்து ஆராய்ந்து மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்ய முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் ஒரு குழுவை மத்திய சட்ட அமைச்சகம் கடந்த 2023 செப்டம்பரில் அமைத்தது. இதையடுத்து ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து பொதுமக்கள், அரசியல் கட்சியினர் கருத்து தெரிவிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டது. அதன் பேரில் நாடு முழுவதிலும் இருந்து 20,972 பொதுமக்கள் தங்கள் கருத்துக்களை தனித்தனியே தெரிவித்துள்ளனர். அவர்களில் ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஆதரவாக 81% பேர் கருத்து தெரிவித்துள்ளனர். கருத்து தெரிவிக்குமாறு 46 கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் இதுவரை 17 கட்சிகள் பரிந்துரை தந்திருக்கின்றன. அரசியல்வாதிகள் தங்கள் பாதிப்பை கருத்தில் கொண்டு ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிராக நின்றால் பொதுமக்களோ நாட்டின் நன்மை கருதி ஆதரவாக நிற்கின்றனர். எப்போது தேவைப்படுமோ அப்போது மிகச் சரியான முடிவினை இந்தியர்கள் எடுப்பார்கள். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.